கண்டு நான் ஆடணும் எனக்கு அவசியம் கிடையாது.
என்னை பார்த்தா ஒண்ணுக்கு இருக்கு, நீ ஆட வச்சு விடுவேன்.
என்னைய கண்டுதான் பல பேர் ஆட மேல முதல்ல ஞாபகத்துல வச்சுக்க. யாரு வாயை கிழிச்சு விட்டு போயிடும் வச்சுக்க.
ஆடாத பேய ஆட வைக்கிறவன். நீ எல்லா கோமாளிட்டையும் ஓட்டலாம், என்கிட்ட ஓட்ட நினைச்சிட்டு போய் தேனூர்ல வச்சு செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன்.
நீ எத்தனை பெண்மணி டான்சர் பேசலாம். தேனூர்ல வச்சு என்ன உன்னை குடுமையான் மலையில வச்சு குட்டு குட்டு கொடுத்து விட்டு போயிருவேன்.
நீ என்ன ஆளு? 5 ரூபா தாளு இல்ல ஆளுங்கிற. ஏண்டி பொட்டட்டோ, ஏண்டி முருங்கக்கா, நீ எல்லாம் உன்னைய குழம்பு வச்சு குடிச்சிட்டு போயிருவேன்.
வேறங்கப்பா, என்ன பொட்டட்டோ முருங்கக்காய் அப்படி இப்படிங்கிறீங்க, என்ன தெரியாதுங்க எனக்கு.
பொட்டட்டோன்னா தெரியாதா? ஆங்கிலத்துல பொட்டட்டோ, தமிழ்ல என்ன தெரியுமா?
என்ன நீங்க தானே சொன்னீங்க தமிழ்ல பேசணும்னு, இப்ப ஏன் ஆங்கில வார்த்தையை யூஸ் பண்றீங்க நீங்க?
உருளைக்கிழங்கு. ஆமா, பயன்படுத்துவல்ல.
எப்படி வேணாலும்.
நீ எதுல வந்தாக்க?
நான் பஸ்ல வந்தேன்.
பஸ்ஸே ஆங்கிலம் தான், பஸ்ஸே ஆங்கிலம் தான்மா.
எப்படி அப்புறம் என்ன சொல்ற?
பேருந்தில் வந்தேன்னு சொல்ல முடியுமா?
என்ன ஏடா கூடமா பேசிட்டு இருக்க? ஏடா கூடமா இருக்கா பேசுற?
பேசுவேமா, என்கிட்ட பேசி தப்ப முடியாது.
என்னட்ட நீ பேசாத முதல்ல.
இங்க உனக்கு இது என்ன பாத்தா விட்டுருவாடா, இல்ல உங்க பாட்டை விட்டுருவாடா, இல்ல உங்க பூட்டை விட்டுருவாடா?
உனக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. உங்க ஒப்ப வீட்டோட உன் நொங்க தம்பி வீட்டோட நீ வர மனுஷ ஓரமா நிக்கிறவிய.
அரே நடு ரோட்ல ஆடுறா இடிக்கத்தாமா செய்வேன்.
யார் இங்க வர? நடு ரோட்ல ஆடுறது என்னோட இஷ்டம் நான் சொல்லிட்டேன்.
என்ன அதட்டி பேசி அம்பளா அடிப்பட்ட வாங்க நினைக்காத.
ஆமா, உருட்டி பெட்டி நாட்டாமத்தவங்க நீ எந்த காலத்துல இருக்க சமூகத்தை ஓ சட்டி வெறிச்சு மேல நினைச்சுக்க.
உருட்டியும் பேசுவேன், பெரட்டியும் பேசுவேன். சட்டி தரிக்கணும்னா என்ன வேணும்?
என்ன வேணும்?
மத்து வேணும்.
எந்த மத்த?
ஆம்பளைட்ட இருக்கு மத்து, உன்கிட்ட இருக்கு சட்டி.
அடங்கப்பா. ஆமா,
என் மத்த விட்டு கடைஞ்சன்னா உன் சட்டி உடஞ்சு போயிடும்.
உன் மத்துக்கு இந்த சட்டி தேவைப்படுது.
ஆமா,
சட்டி இருந்தா தான் உன் மத்த வச்சு பருப்பு புழுக்கு புழுக்குன்னு கடையலாம்.
மத்து இல்லாட்ட சட்டி வெறிஞ்சட்டியா கிடக்கு.
இல்லனா ஏய் அதிக பிரச்சனை பேசாதே.
பேசாத, என்கிட்ட ஓவரா பேசாத.
அதிக
என்ன கை நீட்டுற? இங்க வேறாட்ட வச்சுக்கிறேன்.
போட முதல்ல, போட முதல்ல, போ.
ஏண்டா
உங்க டான்ஸ்காரிய போட சொன்னா எப்படி முட்டையை போட்டுருக்க?
ஏன் என்ன இருக்கு?
எனக்காண்டி ராமதாஸ் தீ குளிக்கிறாங்க.
என்ன மரத்துக்கு நீ போய் சாடா விளங்காதவ.
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறிய, உன்னையெல்லாம் வச்சு செஞ்சுவாங்களா?
எதை செய்வாங்க?
எவ்வளவு குடும்பத்துல வச்சு நடத்துவாங்களா?
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை அடிக்கிறோம்னு இவ்வளவு ரோசப்படுறிய. அப்ப ஒரு ஆம்பளை தண்ணியை போட்டுக்கிட்டு இந்த பொம்பளையில எவ்வளவு கொடுமைப்படுத்துற, அதெல்லாம் நாங்க தாங்கிக்கிட்டு வாழ்றோம் இல்ல.
என்ன
ஒத்த அடி அடிச்சனால அதை ஓடடா இதை ஓடடாங்கிற எங்களை டபுள் மேல கொடுத்து வாங்குறிய. உன்னை தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துனா என்ன?
என்னது? தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு தண்ணி தண்ணி ஓடுற ஆம்பளையா நீ பாத்திருக்கடி?
குத்துறதுல தப்பே கிடையாது. தண்ணி எதுக்கு சாப்பிடுற? தண்ணி எதுக்கு சாப்பிடுற? அப்படியா?
தண்ணி ஓடுறவனா பாத்திருக்க? இந்த கண்ணு ரெண்டு எதுக்கு படைச்சேன் வாண்டவன்?
பாக்குறதுக்கு தான்.
நல்லவங்களை மட்டும் நீ பாரு. இந்த மூக்கை எதுக்கு படைச்சேன்?
நல்ல காத்த சுவாசிக்கு.
நல்ல சுவாசத்தை சுவாசிக்கணும்.
ஆமாங்க, நல்ல வார்த்தைகளை பேச.
இந்த நாக்கை எதுக்கு படைச்சேன்? உன்னை மாதிரி பிய்ய திங்க படைக்கல, நல்ல வார்த்தைகளை பேசணும்.
நாங்க பிய தின்னு நீ என்ன சுண்ணாம்பியா சாப்பிட்ட?
ஆறு நான் வைட்டமின் பி சாப்பிடுறேன்.
நான் கேட்கிறேன். நானும் வைட்டமின் பி சாப்பிடுறவரா?
பேசு.
யாரு அடிப்பல்ல?
அடிக்கிறிய, திருப்பி கிட்ட அடிச்சேன்னா என்ன ஆகும்?
அடி உன்னை யாரு வேலை சொன்ன?
உன் போட்டா தெரிச்சு போயிருவேன்.
யாரு உன் ஆப்ப எடுபட்டு போய் வச்சுக்க.
நான் அடிக்க மாட்டேன்.
ஏன் அடிக்க மாட்டீங்க?
என் கூட பிறந்தது ஒரு பெண்ணு, என்ன 10 மாசம் சுமந்தெடுத்தது ஒரு பெண்ணு.
அப்படியா?
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் பச்சை சேலை உடுத்திருக்கல. என் தாய் ஒரு பெண்ணுதான்.
அடங்கப்பா.
நான் உன்னை அடிக்க காலையில பொம்பளை ஊரை காரிக்கிட்டு இதுல முகத்துல துப்பவா?
அடிக்க எப்படி துப்புவாங்க?
பொம்பளை அடிக்கிற ஆம்பளை கிடையாதுமா. பேசி சமாளிக்கணும்.
பேசி என்ன இருப்பீங்க.
சத்தம் இல்லாதவன் சமாளிக்க தெரியாதவன் உலகத்துல இருந்தே புண்ணியம் இல்ல.
சபைக்கு வரக்கூடாது, இருக்கவே கூடாதுங்கிறாங்க.
நீ என்னை மட்டும் சமாளிச்சிரு, நோக்காளி கூலிச்சாமி எந்த இடத்துல சாக சொல்றேன்.
நீ மட்டும் என்னை சமாளி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
நீ என்ன ஆளு?
நீ என்ன பெரிய பருப்பு?
பருப்பு மூணு பருப்பு, தூ பருப்பு, பா பருப்பு, ஊ பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உளுந்தம் பருப்பு.
என்ன பருப்பு? என்ன பருப்பு? அது என்ன தூ பருப்புனா என்ன? பா பருப்புனா என்ன? ஊ பருப்புனா என்ன? ஓ, எந்த விஷயம் இருந்தாலும் நீங்க சுருக்கி தான் பேசுவீங்க.
ஏமா மளிகை கடையில ஓட்டா நான் நல்லெண்ணெய் கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. நான் என்ன, மா என்ன, கா என்ன அப்படின்னா கடலை என்ன, என்ன இது மாதிரி சுருக்கணும்.
ஆமா, மா என்ன, காய் என்ன, அப்ப சுருக்கிடுவாங்க. அப்ப எதை வேணாலும் சுருக்குவீங்க.
எதை வேணாலும்
அப்ப எதையோ வேணாலும் சுருக்கிட்டு போக வேண்டியதானே?
சுருக்குனா நீ லென்த், நீ சுருக்கிடுவேன், நீ லென்த்தா வேணும்.
அப்ப ஏன் நீட்டிக்கிட்டு வர? வாய் பேசாத முதல்ல.
வாய் பேச வேண்டிய சுருக்கிறதுனா ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
அப்ப தருத்திரிய ஆப்பல இப்படி பேசுனா. 1 2 2 2 4 4 4 வச்சுனா சைபர் தான்.
ரெண்டு ரெண்டு நாலுல நாலு போயிடுச்சுடா. சைபர்ல ஒண்ணு போகுமா?
போகாதுல்ல.
போக வைப்பேன்.
எப்படி போக வைப்ப?
இதே சைபரு, இதே ஒண்ணு உள்ள போகுதுவாரு.
அது சைபர் ஒண்ணுங்க. பரவாயில்ல, உங்க திறமைக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளு தான். சைபர்ல ஒண்ணு நுழைக்கிறீங்க.
ஊசி நுழைய இடம் கிடைச்சா போதும், உனக்கு உலக்கைய தள்ளிடுவேன்.
ஊச்சி இடம் கொடுத்தா தான் உன் உலக்கைய இதுல தள்ளுவ, இல்லைன்னா உன் வாயில தள்ளுவ.
வாயில தள்ளிக்கவே இல்ல தள்ளிக்கவே.
நான் கேட்கிறேன், என்ன கர்மத்தா யார்? ஏய், அடங்கி பேசாத.
அநாகரிகமா பேசாதவன் டிசிப்ளின்.
ஆனாங்க நீ பேசாத, சபையறிந்து பேசு.
பொம்பளை என்ன சாதனை பண்ணிருக்க?
ஆம்பளை நீ என்ன சாதனை பண்ணிருக்க?
சாதனை பண்ணிருக்க.
நானும் சாதனை பண்ணிருக்கையா?
ஆம்பளை எப்படி இருந்தா?
எப்படி இருக்கிற?
தாள் ஒவ்வொருத்தரும் இந்த தண்டி வளர்த்திருந்தான் மீச.
என்னது? அதாங்கப்பா.
அப்படி நடந்து வந்தா தாள் அடக்கல காத்த ஐயனார் மாதிரி இருப்பான். ஒவ்வொரு ஆம்பளை எப்படி நாகரிகமா இருந்தா, அப்படி வெள்ளை வேசி உடுத்தி நடந்தா தாள் பஞ்சாயத்து பண்ணா அப்படி பஞ்சாயத்து பண்ணுவேன்.
எப்படி இருந்தாரு? ஆமா.
எங்க ஊர்ல எல்லாம் பெரிய பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
என்னை பெரியவங்களா தேர்ந்தெடுத்து என்னை பஞ்சாயத்தை தீர்க்க சொன்னாங்க.
என்ன பஞ்சாயத்து?
பொண்டாட்டி புருஷன் பிரச்சனை, இருக்கிற சொத்தை பூரா பிரிக்கணும்ட்டாங்க.
ஆஹா, பிரிக்கணுட்டாங்க, கூப்பிடுறாங்க.
சண்முகராஜாவை கூப்பிடுறான்ட்டாங்க. தான் பிரிச்சு கொடுத்தல.
எப்படிங்க?
வீட்டுல இருந்த சாமான அண்டா புருஷனுக்கு, குண்டா பொண்டாட்டிக்கு.
ஜாமான அண்டா புருஷனுக்கு. ஓ,
உரல் உலக்க இருந்துச்சு, உலக்க பொண்டாட்டிக்கு, உரல் புருஷனுக்கு.
எங்க எனக்கு ஒரு சந்தேகம், உரல் உலக்கையும் சேர்ந்து இருந்தா தானே நல்லது, அதை பிரிச்சு கொடுத்துருக்கீங்க.
இல்லம்மா குத்திக்கிட்டு தெரியட்டுமியா உரல்ல.
எங்க குத்தன? ஆத்தாடி, என்னது?
கடைசியில இருந்தது என்ன தெரியுமா? அஞ்சே அஞ்சு ஆட்டுக்குட்டி.
5 ஆட்டுக்குட்டி.
ஊர்க்காரங்க சொல்லிட்டாங்க, தம்பி சண்முகராசா, இந்த 5 ஆட்டுக்குட்டிய ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் பகிரணும் சரிபாதியா, ஆனா உயிர் சேதம் வரக்கூடாது.
என்ன சொன்னாங்க? 5 ஆட்டுக்குட்டிய. ஆத்தாடி, எப்படி
பகிர்ந்து கொடுத்தேன். அப்பத்தேன் மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
வேலை கொடுக்கணும்ல?
காடுன்னு பார்க்காம மழைன்னு பார்க்காம வெளிநாடு போய் உழைச்சி சம்பாதிக்கிறவன் ஆம்பளைதமா. இந்த ராத்திரியில பொண்டாட்டி பிள்ளைய காப்பாத்தணும் யூடியூப் எடுக்கிறானே ஆம்பளை.
ஆமா, வரமாட்டாங்கல்ல, வரமாட்டாங்கல்ல.
உன் பொம்பளை வருவாங்களா? வரமாட்டாங்கல்ல. அதனால இருந்தது எத்தனை ஆடு?
அதனால 5 ஆடுங்க, 5 ஆடு.
5 ஆடு. ஆம்பளைக்கு ஒரு ஆடு கூட கொடுத்தேன். கூட கொடுத்ததுனால ஆம்பளைக்கு 3 ஆடும் பொம்பளைக்கு 2 ஆடும்.
கூட கொடுத்ததுனால 3 ஆடும் 2 ஆடு. ஏய் ஏய், இங்க வா.
இருந்தது 5 ஆடு.
5 ஆடு.
ஆம்பளைக்கு ஒண்ணு கூடணும், ஆம்பளைக்கு 3 ஆடும் பொம்பளைக்கு 2 ஆடும்.
ஆமா. ஏ ராமதாஸ் மாமா, அவர் என்ன சொல்றாரு எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு தெரிஞ்சே மறுபடியும் கேட்குற.
இப்ப உழைக்கிறவருக்கு ஆண்மகன் 5 ஆட்டுக்குட்டி இருந்துச்சு.
ஆமா ஆமா,
அதுல ஒரு ஆடு வந்து ஆம்பளைக்கு கூட கொடுக்கணும்.
கூடுறதுனால பொம்பளைக்கு 2 ஆடும்.
ஆம்பளைக்கு 3 ஆடு, ஏன் அதை ஆட்டுக்குட்டி நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
ஏன்
ஆம்பளைக்கு 3 ஆட்டுக்குட்டியும் பொம்பளைக்கு 2 ஆட்டுக்குட்டியும் சொல்ல வேண்டியது தானே?
ஏன் அதை சொன்ன உனக்கு
ஆம்பளைக்கு 3 ஆடு பொம்பளைக்கு 2 ஆடு. உன்னை இதுக்கா கூட்டு வந்தாங்க?
உனக்கு என்ன எச்சி ஊறுதா?
இது கூட்டு வந்தாங்களா?
இல்ல ஊறுதாங்கிற கிளி ஓங்கி பஞ்சாயத்து பண்ணிய என்ன எந்த பஞ்சாயத்து பண்ணிடுவ?
வாயை கிழிச்சு விட்டு போயிருவேன். பேச திருப்புற முதல்ல. எனக்கு பஞ்சாயத்துக்கு வராதுங்க, எனக்கு பஞ்சாயத்துக்கு வராது. நீ முதல்ல புருஷன் புருஷமா நடந்துக்கைய.
பொண்டாட்டி பொண்டாட்டி மாதிரி நட.
பொண்டாட்டி நாங்க என்ன தவறா நடந்துக்கிட்டோம்?
பொண்டாட்டி எந்த ஆம்பளைக்கு ஒழுங்கா சோறு ஓடுற?
என்ன தவறா நடந்துக்கிட்டோம்? ஏன் சோறு போடலையா?
6 மணிக்கு முடிஞ்சோடனே ஆனந்த ராகம் பாக்குற, அது முடிஞ்சோடனே சுந்தரி பாக்குற, அது முடிஞ்சோடனே கயல் பாக்குற, அது முடிஞ்சோடனே என்ன பாக்குற?
ஆமா பாப்போம் பாப்போமுங்க பாப்போமுங்க.
வானத்தை போல பாக்குற, அது முடிஞ்சோடனே எதிர்நீச்சல் பாக்குற.
ஆமாங்க.
இவன் கொத்தனார் வேலை பார்த்துட்டு சனிமுறையில் அடக்கன் சோறு இல்லாம உன்னையெல்லாம் வச்சு குடும்பம் நடத்தினா கிடுக்குன்னு இருக்காது.
நான் கேட்கிறேன், ஆனந்த ராகம் பாக்குறோம், வானவில் பாக்குறோம், சந்தியா ராகம் பாக்குறோம், அனைத்தும் பாக்குறோமே. நீ என்ன கூந்தலுக்கு தண்டி 75,000 ரூபாய்க்கு டிவியை வாங்கி மாட்டுற? மாட்டுறதுனால தான் நாங்க பாக்குறோம். நாங்க அனைத்தும் சீரியல் பாக்குறோமே. நீ செல்ல சைஸ்ல செல்ல வாங்கி வச்சுட்டு வெறும் மொட்டை குட்டி படமா பாக்குறிய. உன்னை நாங்க வரையும் கேட்டிருக்கோமா? சொல்லு முதல்ல. திருட்டு வேலை எம்புட்டு வேலை பாக்குற சொல்ற முதல்ல.
ஏயா யூடியூப்பு, நீ 75,000 ரூபாய்க்கு செல் வாங்கி ஒட்டக்குண்டி படம் பாக்குறியா? இல்ல உன்னையவே கையை நீட்டி பேசுறாள் என்னங்கிற? இல்ல என்ன காரணங்கிற? நான் எந்த காலத்துல பார்த்தேன்? கூலிச்சாமி பார்த்ததை என்ன சொல்ற?
ஒரு ஆள் பண்ற தப்புனால எல்லா பேத்துக்கும் கெட்ட பேரு.
நான் என்னைக்குமே இன்னையில நான் பிறந்ததுல இருந்து சாமி படத்தை தவிர எந்த படம் பார்க்கல.
ஆமா, பிறந்ததுல இருந்து அப்பா அது என்ன உட்கார்ந்த சிரிக்க எந்திரிச்சா கும்பிட என்னது?
உட்கார்ந்தா சிரிக்க, எந்திரிச்சா கும்பிடு. ஆமா, நீ உட்கார்ந்து ஆடுனா சிரிப்பாங்க, எந்திரிச்சு ஆடுனா கும்பிட்டு கை தட்டுவாங்க.
ஆமா கும்பிடுவாங்க. அடே எங்க அப்பா, உங்க அறிவுக்கு நீங்க இருக்கவே கூடாது.
அப்படி படம் பார்க்கிறவங்க நீ இங்க இருக்க கூடாது.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க, இடத்த காலி பண்ணுங்க.
என்ன அஃபென்ஸ்ல விட்டாங்கன்னா, இல்ல டிஃபென்ஸ்ல விட்டாங்கன்னா? ஏய் ஏன்
நீட்டி நீட்டி பேசாத. ஏன் ஒரு குணத்தை தான் நீ பார்த்திருக்க, மறு குணத்தை நீ இதுவரையும் பார்த்ததில்ல நினைக்கிற.
26 வருஷமா உன்னை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
26 வருஷமா நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நீ எந்த வகையில போனாலும் நான் அந்த வகையில வர்றவன் சண்முகராசா.
நீ எந்த சந்தில போனாலும் அந்த சந்தில உன்னை சோழ பார்க்கிறவன் நான் தான்.
போ போ போடி,
ஓ போட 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 முதல்ல வாடா புண்ணாக்கு போட அட்டி புண்ணாக்கு வாடா முதல்ல
அடவுடன் பேசாத.
அதுதானே போட போட
வாடா முதல்ல வாடா
பதில பாரு கெழுக்கிறது.
அங்க வா சிப்ப வீட்டுல போய் புருஷனை போடா வெண்ணங்குங்க, குடும்ப புங்கு தலையே
பாட பாட
போடினா பேச்சுக்கு பேச்சு பேசுறியா என்னம்மா?
பேச்சுக்கு பேச்சு பேசுவேன்.
போடினா போடா.
போடா சொல்லுவையா?
அப்ப நான் போடி வாடி போடி வாடி
உன்னை போட வாடா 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 போட.
நான்
ஏய் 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 இங்க வா, ஏய் இங்க வா. என்ன அப்படி ஓடுற?
மாத்திரை சாப்பிடுறேன்.
எதுக்கு? ஏய் போட வாடான்னு சொல்லுவேங்கிறேன். போடா வாடா, போடா வாடான்னு சொல்லுவேன்.
நாடகத்துல போட வாடா அப்படிங்களா?
ஆமாங்க.
நான் அம்மாம்பே, நான் அண்ணேம்பே, நான் சித்தப்பாம்பே, நான் பெரியப்பாம்பே, நான் பெட்டிம்பே, நான் ஆல்ரவுண்டுமே, நான் ஆம்பே.
நான் அப்பாம்பே, தம்பிம்பே, சின்னம்மாம்பே, பெரியம்மாம்பே, மிருதங்கம்பே, தாளம்பே, நான் உன்னை பட்டு ஊம்பே.
செஞ்சுட்டு போ.
ஏன் ஊம்பே ஆமா.
என்ன ஊஹும்ப. அப்ப பேச்சுக்கு பேச்சு பேசுறீங்க.
பேச்சு பேச்சு பேசு.
ஏண்டா திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆமா. என்ன சொல்லிருக்கார்?
ஒழுக்க விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஆ. உயிர். ஆமாங்க.
ஒழுக்கம் இல்லாதவன் சபைக்கு வரக்கூடாது.
வரக்கூடாதுங்க.
சரியா? இந்த இடத்துல என்ன பண்ற?
ஆமாங்க. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு.
பிசினஸ்.
ஆமாங்க.
என்ன பிசினஸ்?
எல்லாமே கழந்து. வெயில் டயத்துல தர்பூசணி பார்த்துருக்கீங்களா?
ஓ, சூப்பரா இருக்கு.
அந்த பழத்தை சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சூட்டை தணிக்கும், சிவப்பா இருக்கும்.
மேல பச்சையா இருக்கு, உள்ள சிவியர் இருக்கு.
அந்த பழம் தான் விற்கிறேன்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமா பழம் ஒரு பழம் எடுத்தா கிலோ கணக்கா?
பழமெல்லாம் இல்ல, ஒரு பழத்தை கீத்து போட்டு தருவேன்.
அவன் பழத்துட்டு போயிடாத, வெம்பி போய் சூஞ்சு வச்சு.
ஆமா, என் பழம் நானா பழம் விற்கிறேன்?
ஆமா.
இல்லை இந்த தண்ணி பழம் நானா விற்கிறேன்?
அது நல்லா இருந்தாலே பரவாயில்ல.
எப்பா கீத்து வந்து ஒரு கீத்து 15 ரூபா.
இந்த வெக்கையில
என் பழம் தான் பரவாயில்ல.
ம்.
ஒரே சந்தையில நானும் ராமதாஸ் வியாபாரம் பார்த்தோம். ஏன் கடைக்கு 3-4 பேர் வருவாங்க. ராமதாஸ் கடைக்கு போறேன் பூரா திரும்பிடுவேன்.
ஏன்
மாடு மிதிச்சு கசிஞ்சு. நீங்க தண்ணி பழம், நானும் வியாபாரம் தான்.
நீங்க என்ன வியாபாரம் பார்க்குறீங்க?
அவர் சொல்ற மாதிரி வாழைப்பழம்.
அப்படியா?
நம்மகிட்ட 4 ஐட்டம் இருக்கு.
நாலு ஐட்டம். என்ன ஐட்டம்?
நம்ம வளத்தை விரும்பி சாப்பிட்ற ஒரே ஆள் ஆல்ரவுண்டு லட்சுமணன்.
நிஜமா
ஆமாம், செவ்வாழை வச்சிருந்தேன், கூலிச்சாமி வாங்கிட்டேன்.
செவ்வாழை வாங்கிட்டாரு.
இந்த சிறுமலை பழம் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப பிரியமாக சாப்பிடுவார் நாடக அமைப்பாளர் ராசு.
சிறுமலை பழம்
ஏண்டா பெரிய பழம்னா உரிக்க லேட்டாகும்.
உரிக்க லேட்டாகும்.
நம்மகிட்ட அரளோடு நேந்திரம் தான் கிடக்கு.
ஆமா. அதை வச்சு என்ன பண்ணீங்க?
நேந்திரம் அந்த வாழை மரமே சாஞ்சிடும். இந்த தண்டி.
கவட்ட கவட்ட கொடுக்குறது.
அவன் ஆள் தான் எந்த தண்டி, அவன் வாழைப்பழம் இருக்கிற இடமே தெரியாது.
சாரி சாரி ப்ரோ. அப்ப ரெண்டு பேரும் வியாபாரத்துக்கு இந்த இடத்துல ஆடி பாடி
சேர்ந்துக்கிட்டோங்க. ஆமாங்க ஆமாங்க.
அடிக்கையில் பிஞ்சக்குள்ளே
அது கையில பிஞ்சக்குள்ளே
கணக்கில்லாத வாழ மரம்.
கணக்கில்லாத வாழமரம் தோப்புக்குள்ளே.